எதிர்மறை ஆற்றலை விரட்டும் வாராகி அம்மன் மந்திரம், இதுதான் நம்மளுடைய பதிவுல பார்க்க போறோம். எதிர்மறை ஆற்றல் அப்படின்னா என்ன? நம்மளை முன்னேற விடாம நம்மளை எப்பவுமே ஒரே இடத்துல கீழேயே வச்சிருக்கிறது. அதாவது நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம சொந்தக்காரவங்க எல்லாருமே முன்னேறிக்கிட்டே போவாங்க. ஆனா நம்மளால எத்தனை படி எடுத்து வச்சாலும் நம்மளால மேலே ஏறி போகவே முடியாது. என்னதான் நீங்க முயற்சி பண்ணுங்க, உன்னை நான் கீழே தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு கீழே தள்ளி விட்டுக்கிட்டே தான் இருக்கும். இதுதான் எதிர்மறை ஆற்றல். இந்த எதிர்மறை ஆற்றல் உங்களுக்கு எதிரிகள் ரூபமாகவும் இருக்கலாம், அல்லது உங்க கூடவே இருந்து துரோகம் செய்யக்கூடிய துரோகிகள் ரூபத்திலையும் இருக்கலாம், அல்லது உங்களை சுத்தி இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, பில்லி, ஏவல், சூனியம், இது மட்டும் இல்லாம உங்க வீட்டுக்குள்ளேயே ஏதாவது ஒரு எதிர்மறை ஆற்றல் உங்களுக்குள்ளே இருக்கும். உங்களுக்கு வேலை செய்யற இடத்துலையும் சரி, உங்களை வீட்லையும் சரி, என்னதான் எதிர்மறை ஆற்றல் இருந்ததுன்னா உங்களால முன்னேற்றம்ன்றது உங்களுக்கு கிடைக்காது. நேர்மறை சக்தி உங்க வீட்டுல இருக்கணும். நீங்க வேலை செய்யற இடத்துல நேர்மறை சக்தி இருக்கணும். உங்களை சுத்திலும் நேர்மறை ஆற்றலானது இருக்கணும். இதுக்கு ஒரே ஒரு தெய்வ வழிபாடு தான். தெய்வங்கள்ன்றாலே சக்தி அதிகம். தெய்வ வழிபாட்டை நீங்க மேற்கொண்டீங்கன்னா அதற்கான பலன் நிச்சயமா உண்டு. எந்த மந்திரத்துக்குமே பலன் நிச்சயமா இருக்குங்க. நீங்க எந்த மந்திரத்தை வேணாலும் சொல்லி பாருங்களேன், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்கும். திருமணத்துக்கு ஒரு மந்திரம், குழந்தை பிறக்கிறதுக்கு ஒன்று ஒரு மந்திரம், சொந்த வீடு அமையறதுக்கு ஒரு மந்திரம். அதே மாதிரி தான் இந்த எதிர்மறை ஆற்றல் ஒழியணும்னா அதற்கான உக்கிர தெய்வமா நம்ம வழிபடக்கூடிய வாராகி அம்மனை நினைச்சு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு தடவை சொன்னீங்கன்னா போதும், உங்களுடைய வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றத்தை நீங்க காண முடியும். அதாவது இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய நாள் என்னன்னா பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்க ஆரம்பிங்க. நீங்க ஏன்னா வாராகி அம்மனுக்கு மிக சிறந்த திதி வரக்கூடியது வந்து பஞ்சமி திதி. இன்னைக்கு அன்றைக்கு நீங்க ஆரம்பிச்சு இருபத்தி ஏழு முறை அம்மனுக்கு விளக்கேத்தி வச்சு சாமி கும்பிடுங்க. சில பேர் வீட்டுல வாராகி அம்மன் சிலையே வச்சு அபிஷேகம் பண்ணி நெய்வேத்தியம்லாம் வச்சு கும்பிடுவாங்க. ஆனா இன்னும் சிலர் உக்கிர தெய்வமான வாராகி அம்மனை வழிபாடு செய்யக்கூடாது, வீட்டுல வச்சு மனசுல நினைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து வாராகி அம்மனை வீட்டுல வச்சுக்கலாமா வச்சுக்க கூடாதா அப்படின்றதையும் தாண்டி நமக்கு எதிர்மறை ஆற்றலானது நம்மளை விட்டு போகணும். அதுக்கு ஒரே ஒரு வழி வாராகி அம்மன் தான். வாராகி அம்மனை உங்க மனசு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. உங்க மனசுக்கு வாராகி அம்மன் சிலையை அடுத்தவங்க வச்சிருக்காங்களே, நம்மளும் வச்சு பூஜை பண்ணலாம், அடுத்தவங்க செய்யறாங்க நம்மளும் அந்த படத்தை வச்சு பூஜை பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை, அதாவது என்னன்னா ஒரு சிலருக்கு அது மனசு ஏத்துக்கும், இன்னும் சிலருக்கு அது ஏத்துக்காது. வச்சுப்பாங்க, அவங்க சொல்றது மாதிரியே வாராகி அம்மன் சிலையை வாங்கிடுவாங்க, எல்லாம் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் வீட்டுல ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா ஒருவேளை இந்த சிலையை நம்ம வாங்கினதுனாலதான் இந்த மாதிரியெல்லாம் நடக்குதோ அப்படின்னு மனசுல தோண ஆரம்பிக்கும். உங்க மனசுல தெளிவா இருந்தா மட்டும் அதை செய்யுங்க. அப்படி இல்லையா அம்மன்றது அதாவது பொதுவாவே தெய்வம் வந்து தூணிலும் இருக்கும் துரும்பிலும் இருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு விளக்கை ஏத்தி வச்சு அந்த விளக்க வாராகி அம்மனா நினைச்சு அந்த விளக்கை ஏத்துங்களேன். அம்மா தாயே, இந்த விளக்குல இந்த தீபச்சுடர்ல நீ எழுந்தருளி நான் என்னெல்லாம் கேட்கிறனோ அதை நீ எனக்கு தாமா அப்படின்னு நீ சொன்னீங்கனாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில எல்லா முன்னேற்றத்தையும் அம்மா தருவா. தாயின்றவ தன்னுடைய குழந்தைக்கு ஆசையோட பசி அறிந்து உணவூட்டக்கூடியவ. அப்படிப்பட்டவ உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்ற மாட்டாளா என்ன? நிச்சயமா நிறைவேற்றி வைப்பா. நீங்க என்ன வேண்டுதலா இருந்தாலும் அதை அம்மன் கிட்ட வைங்க. மனசார மனம் உருகி பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கான பதில் கண்டிப்பா கிடைக்கும். இப்போ எதிர்மறை ஆற்றல் விலகணும், நேர்மறை ஆற்றல் வீடு சுத்தி இருக்கணும்னா அதுக்கு இருபத்தி ஏழு முறை நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க சொன்னீங்கனாலே போதும். இது இருபத்தி ஏழு முறை சொன்னாலே பஞ்சமி திதி அன்னைக்கு இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பஞ்சமி திதி வர்ற அன்னைக்கும் சொல்லலாம். இல்ல தொடர்ச்சியா எங்களுக்கு கூடிய விரைவிலேயே எங்களுக்கு முன்னேற்றம் வரணும் அப்படின்னா பஞ்சமி திதி அன்னைக்கு ஆரம்பிச்சு அதுல இருந்து தொடர்ச்சியா டெய்லி தினமும் சொல்லிவாங்க. இருபத்தி ஏழு முறை தான் சொல்றது வந்து ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. நல்லா விளக்கேத்தி வச்சு அம்மனை மனசார நினைச்சுக்கிட்டு இருபத்தி ஏழு முறை அந்த மந்திரத்தை சொல்லிவாங்க. உங்களுக்கு முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் படிப்படியா ஒன்னொன்னா நடக்க ஆரம்பிக்கும். அந்த மந்திரம் என்னன்னா ஓம் வம் வாராகியே நம. ஓம் வம் வாராகியே நம. இதுதான் அந்த வாராகி அம்மனுடைய ஒரு வரி மந்திரம். இந்த ஒரு வரிய தொடர்ச்சியா தொடர்ந்து சொல்லிவாங்க. பஞ்சமி திதியிலையும் சரி டெய்லியும் சரி நீங்க சொல்ல சொல்ல வாராகி அம்மனோட அருளால எதிரிகளோ துரோகிகளோ இருக்கவே மாட்டாங்க. மேலும் அவங்களிடம் எந்த விதமான எதிர்மறை ஆற்றல்களும் உங்ககிட்ட நெருங்காது. மேலும் ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவா இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. வாராகி அம்மன்கிட்ட உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லி வேண்டிக்கிறோம். அதே மாதிரி உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவா இருந்தாலும் கூடிய விரைவில் நிச்சயமா வாராகி அம்மனுடைய அருளோட நடக்கும்னு சொல்லிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். அடுத்த பதிவுல நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.